வணக்கம் ஜீவன் டிவி நேயர்களே, நான் உங்கள் யோகி. இந்த நிகழ்ச்சி thavam dyanam with yogi. So போன எபிசோட்ல நம்ம என்ன பார்த்தோம்? துக்கம்னா என்ன, அப்ப துக்கத்துல இருந்து எப்படி மீள்வதுன்னு பார்த்தோம். அந்த விஷயங்களை புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுக்கு உண்டான அடுத்த எபிசோடு எந்த விஷயங்களை பேசணும்னு நீங்க சொன்னா கூட அதையும் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம கண்டிப்பா பேசுவோம். இன்னைக்கு டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, துக்கம்ல இருந்து அடுத்து நம்ம தூக்கத்துக்கு போறோம். தூக்கம், ஸ்லீப்பிங். அதாவது தூக்கம் என்றால் என்ன? இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்துருச்சு. நம்ம இருந்த முன்னாடி இருந்த காலகட்டத்தை விட இப்ப நம்மளுக்கு தேவையான அத்தியாவசியங்கள் எல்லாம் கிடைச்சிருச்சு. ஒரு வகையில வசதி வாய்ப்பும் வந்தாச்சு. நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஆனால் தூக்கம்ங்கிறது முன்னாடி ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்ப நம்மளுக்கு இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையோடைய அந்த டைம் கிளாக்னு சொல்லுவாங்க, பாடி கிளாக் அப்படிம்பாங்க, அது அப்படியே மாறிடுச்சு. நைட்டு நிறைய பேர் பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணிக்கு கூட தூக்கம் தூக்கம் வரலைங்க, என்னால தூங்க முடியல அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க அதெல்லாம். அப்ப தூக்கம்னா என்ன? ஏன் நிறைய பேருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது? அப்ப அந்த தூக்கம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதுதான் இன்னைக்கோட டாபிக். முதல்ல தூக்கம்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடல், மனம். நம்ம எல்லாத்துக்கும் உடல்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியும், மனம்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியும். அப்ப இந்த உடல் மனம் இரண்டுக்குமான ஓய்வு, அதுதான் தூக்கம். அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ஆறு மணி நேரத்துக்கு எட்டு மணி நேரம் நம்ம உடம்புக்கும் நம்மளுடைய மனதுக்கும் ஒரு ஓய்வு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு பேரு தான் தூக்கம். அப்ப அந்த தூக்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இரவை நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அப்ப இரவு எதுக்காக ஒதுக்கப்படுது? பகல்ல தூங்கலாமே. நிறைய பேர் கேட்பாங்க, நாங்கெல்லாம் நைட்டு தூங்குறது இல்லைங்க, நான் பகல்ல தூங்கிக்கிறேங்க. அப்ப பகலுக்கும் இரவுக்கும் என்ன வித்தியாசம்? நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம இரவுடைய தூக்கத்துடைய முக்கியத்துவம் என்னன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு மொபைல் இருக்கு. இப்போ மொபைலை நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா அது யூஸ் ஆகிட்டே இருக்குமா? அதுக்குன்னு ஒரு சார்ஜ் இருக்கும், அந்த சார்ஜ் கம்மியாகும் இல்லையா? அதே மாதிரிதான் தூக்கம் அப்படின்றது நம்ம உடலுக்கான ஓய்வு மட்டும் கிடையாது, நம்ம மனதுக்கான ஓய்வு மட்டும் கிடையாது, நம்ம நம்மளுடைய உடம்புக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்திய நம்ம எடுத்துக்கிறதும் தான் அந்த தூக்கம். அதை புரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த தூக்கத்துல அந்த சக்தி எந்த டைம்ல நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா, சுமார் ஒரு ஒரு மணில இருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் அதிகாலையில அதிகாலையில இருந்து ஒரு மணில இருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் இயற்கையாவே நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ஆழ்நிலை தூக்கத்துக்கு போவோம், ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவோம். ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு முழிப்பு வந்துச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. அப்படியே முழிச்சு அந்த அப்படியே தூக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுவோம் பாத்துருக்கீங்களா? அப்படியே ஒரு ஜவ்வு மாதிரி எங்கேயும் இழுத்துட்டு அப்படியே மறுபடியும் படுப்போம். ஆனா அந்த டைம்ல எந்திரிச்சு படுக்கும் போது ஒரு நல்ல ஒரு தூக்கம் தூங்குன மாதிரி இருக்கும். அந்த டைம்ல தூங்குனா அந்த டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்னா அந்த டைம்ல தான் நம்ம எங்க போறோம் அப்படின்னா அறிவு அப்படின்ற ஒரு நிலைவுக்கு போறோம். இது வரைக்கும் உங்களுக்கு உடல்னா என்னன்னு தெரியும், மனம்னா என்னன்னு தெரியும். அறிவு அப்படின்னா என்னன்னா உங்கள் உடல் இல்லாமல் இருப்பது, உங்கள் மனம் இல்லாமல் இருப்பது. இல்லாமல் இருப்பதுன்னா அந்த மனதுடைய ஃபங்க்ஷனும் உடலுடைய ஃபங்க்ஷனும் இல்லாமல் இருக்கும்போதுதான் அறிவுடைய ஃபங்க்ஷன் வருவாங்க. அந்த அறிவுங்கிறது என்னன்னா நம்முடைய உடலை கடந்து நம்முடைய மனதை கடந்து போனா நம்ம அறிவை நம்ம டச் பண்ண முடியும். இந்த பிரபஞ்சமே இந்த அறிவுங்கிற ஒரு விஷயத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ அந்த அறிவுங்கிறது தான் வந்து எனர்ஜியோடைய ஒரு பெரிய பாக்ஸ், ட்ரெஷர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அறிவிட்டிருந்து நம்ம அந்த சக்தியை பெறுறோம். அதனாலதான் தூக்கம்ங்கிறது அந்த நைட்ல நம்ம தூங்குறோம். அப்ப தூக்கம்ங்கிறது என்னன்னு நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஒண்ணு, உடலுக்கு ஒரு ஓய்வு கொடுப்பது. இரண்டு, மனதுக்கு ஓய்வு கொடுப்பது. மூணாவது, இது ரெண்டும் ஓய்வு பெற்ற பிறகு உங்களுக்கு அறிவுங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம தொடர்பு கொள்றோம். அது மூலமாக நம்ம சக்தியை பெறுதல். அதனாலதான் பாத்தீங்கன்னா காலையில ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிங்கன்னு சொல்லுவாங்க. அது பேர் பிரம்ம முகூர்த்தம். அந்த டைம்ல நீங்க எந்திரிச்சீங்கன்னா உங்களுக்கு மனம்ங்கிறது இயங்காது. மனது மனம் இயங்குறது கம்மியாகி ஆழ்மனது அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணக்கூடிய இடம் வரும். இதைத்தான் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன்ல என்ன சொல்றாங்கன்னா காட்ஸ் அப்பாயின்மெண்ட் டைம் அப்படின்றாங்க. அதாவது கடவுளுக்கு, கடவுள் இருக்கு இல்லைங்களா, அவங்கள்ட்ட நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ற டைம். அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப கடவுளுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய டைம் அந்த டைம் அப்படின்றாங்க. அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப அந்த உடல் இல்லாமல் மனம் இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும், நம்ம அறிவோட தொடர்பு கொள்றோம். இதுதான். சரி, முதல் பகுதி தூக்கம் என்றால் என்ன. ரெண்டாவது, ஏன் தூக்கம் வரமாட்டேங்குது இப்ப எல்லாமே? ஏன்? நம்ம உடம்புக்கு நம்ம உணவு போடுறோம், கரெக்டுங்களா? ஒரு மூணு வேளை சாப்பிடலாமா? ஆமா, சாப்பிடலாம். சரி, நம்ம உடம்புக்கு மூணு வேளை சாப்பிடுறோம். இதே அந்த உடம்புக்கு ஒரு நாளைக்கு ஒரு முப்பது வேளைக்கு நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? நம்ம உடம்பு நம்மளால டைஜஸ்ட் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. டைஜஷன் ஆகாட்டி இந்த உடல் ஓய்வு பெறுமா? ஏன்னா டைஜஷன் அது ஒர்க் ஆயிட்டு இருக்கு, ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த ஃபங்க்ஷன் முடியாம அது டைஜஸ்ட் ஆக போறது கிடையாது. அப்ப முப்பது வேளை சாப்பிட்டா என்ன ஆகும் நம்மளால? நம்ம உடம்பு எப்படி ஆகும் யோசிச்சு பாருங்க. எப்படி உடலுக்கு ஒரு அளவு தான் நம்ம உட்கொள்ளணும், உணவு உட்கொள்ளக்கூடிய அளவுன்னு ஒண்ணு இருக்கோ, அதே மாதிரிதான் நம்ம மைண்டுக்கும். நம்ம காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் முன்னாடி எல்லாம் இந்த மொபைல் போனோ இந்த டெக்னாலஜியோ டிவியோ இல்லாத காலத்துல என்ன பண்ணுவோம்? பக்கத்து வீட்டுல பேசுறது, வீட்டுக்குள்ளேயே பேசுறது, ரொம்ப வெளியில போயிட்டு வர்றது, ஒரு கடைக்கு போயிட்டு வர்றது, இவ்வளவுதான் இருந்தது. அப்போ நம்ம இன்டேக் வெளி உலகத்துல இருந்து நம்ம எடுத்துக்கிற தகவல்கள் கம்மியாக இருந்தது. ஆனா இப்ப காலைல எந்திரிச்சோடனே நம்ம மொபைல் போன் தான் தொடரும். அப்ப ஆரம்பிக்கிறது நைட்டு தூங்குற வரைக்கும், கரெக்டுங்களா? இது இல்லாம அதுல ஆயிரம் வீடியோஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப அத்தனையும் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, எப்படி நம்ம உடலுக்கு மூணு வேளை மட்டுமே உணவு செலுத்தமோ அதே மாதிரிதான் நம்ம மனதுக்கும் இவ்வளவுதான் இன்ஃபர்மேஷனை கொட்டணும்னு இருக்கு. அப்ப அதிக அளவுல கொட்டும் பொழுது எப்படி நம்ம உடலுக்குன்னு ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்கோ அதே மாதிரி நம்ம மைண்டுக்கும் அந்த எண்ணங்களை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கு. அதுதான் நைட்டு தூங்கும் போது நான் சொன்னது ஒன்னு டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த டிசப்பியர் ஆகிற ஸ்டேஜ் அந்த டைம். ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம அதை ஓவரா எடுத்துக்கிட்டு நம்ம தூங்காம அந்த டைம்ல இருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். நல்லா தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு ஒரு செயலை செய்வதும் பிரம்ம முகூர்த்தத்துல, தூங்காமையே இருந்து மைண்டுக்குள்ள எல்லா விஷயங்களும் ஓடிக்கிட்டே இருந்து ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு விஷயம் செய்யறதும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. அப்போ நீங்க அதிகமா இன்டேக் பண்ணீங்கன்னா உங்க மைண்டும் அதனாலதான் தூக்கம் வர்றது கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப புரியுதுங்களா? இப்போ எனக்கு தூக்கம் வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். முதல் விஷயம் சரிங்களா, உணவு உட்கொள்ற டைம். காலையில சாப்பிட்றீங்க சந்தோஷம், மத்தியானம் சாப்பிட்றீங்க சந்தோஷம், நைட்டு நைட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மணி, அதிகபட்சமா ஒரு எட்டு மணிக்கே சாப்பிட்டு முடிங்க தயவு செய்து. ஏன்னா நீங்க சாப்பிட்டு அதிகமா கண்டிப்பா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாவது அது டைஜஷனுக்கு தேவைப்படும். அப்போ உங்க உடலை ஓய்வுபடுத்துறதுக்கு நீங்க ஒரு ஏழு டு எட்டு மணிக்குள்ள சாப்பிட்டு லைட்டான ஃபுட்டு சாப்பிடுங்க. ஹெவியான ஃபுட்டு நைட்டு சாப்பிடாதீங்க, லைட்டான ஃபுட்டு சாப்பிடு. சரி சார், நான் ரொம்ப ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்டேன் சார், என்ன சார் பண்றது அப்படின்னா அதுக்கும் ஒரு டெக்னிக் நான் சொல்றேன். என்ன பண்ணணும் தெரியுமா? ஜஸ்ட் அமைதியா கண்ணை மூடிட்டு சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு கண்ணை மூடுங்க. மூடிட்டு உங்களுடைய மூச்சு காத்தை அப்படியே உள்ள இழுங்க, மெதுவா இழுத்து அப்படியே அந்த மூச்சு காத்தை உங்க வயிற்று பகுதி இருக்கு இல்லையா, அடி வயிறு பகுதி, வயிற்று பகுதியில அந்த மூச்சு போற மாதிரி அப்படியே ஒரு பாவனை பண்ணுங்க. மூச்சை இழுங்க, அப்படியே வயிற்று பகுதியில அந்த காத்து போற மாதிரி பாவனை பண்ணுங்க. மறுபடியும் மூச்சை இழுங்க, பண்ணுங்க. இந்த மாதிரி மூணு தடவை பண்ணுங்க. மூணு தடவை பண்ணி முடிச்சுட்டு மூச்சை இழுத்துட்டு கண்ணை மூடிட்டு அந்த மூச்சை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சை வெளியில விடாதீங்க. அந்த இடத்துல போகும்போது அந்த இடத்துக்கு கொடுத்தீங்கன்னா இது பிராணசக்தி உள்ள போய் உங்களுடைய டைஜஸ்டிவ் ஆக்டிவிட்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஆனா சாப்பிட்ட உடனே இது பண்ணாதீங்க. சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு, ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கழிச்சு பண்ணுங்க. ஆனா இது எமர்ஜென்சி கேஸ்ல மட்டும்தான், டெய்லி எல்லாம் பண்ணக்கூடாது. நான் அதுக்கு தான் சீக்கிரம் சாப்பிட சொல்றேன். ஓகேங்களா? Okay fine. இப்போ எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் நீங்க தூங்க தயாராகிடலாம். அப்ப நான் தூங்க தயாராகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் என்ன தெரியுமா பண்ணணும்? போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு சோப் எடுத்து உங்க கை இருக்கு இல்லையா, உங்க பாதங்கள், இது நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க கால் பாதத்தையும் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து உட்காருங்க. உட்கார்ந்துட்டு நம்ம ஆல்ரெடி போன எபிசோடுக்கு முந்தின எபிசோட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கைடட் மெடிடேஷன் விபாசனா சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து ஹெட்செட்டை போட்டுட்டு உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு அதை கவனிங்க.
பண்ணி முடிச்ச உடனேயே போனை தூக்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தனியா வச்சிருங்க. ஹெட்செட்டை தூக்கி வச்சுட்டு அதே நிலையில அப்படியே படுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு காலங்காத்தால அந்த மைண்ட் கிளியர் ஆகுறதுக்கு இந்த விபாசனா டெக்னிக் பண்ணும்போது அந்த பாஞ்சு நிமிஷத்துலயே உங்களுக்கு உண்டான அந்த மைண்ட்ல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா விஷயங்கள் எல்லாமே வேனிஷ் ஆயிரும். அது மூலமா உங்க மைண்டு காம் டவுன் ஆகும், தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க. புரியுதுங்களா? பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க? அப்படியே படுத்துங்க. ஸோ அப்போ உங்க உடலுக்கும் ஓய்வு கிடைச்சிருச்சு, உங்க மனதுக்கும் ஓய்வு கிடைச்சிருச்சு. இது ரெண்டுக்கும் ஓய்வு கிடைச்சாலே தூக்கம்ங்கிறது இயற்கையா உங்கள்கிட்ட வந்து சேரும். காலையில தூங்கும் போது, நைட்டு தூங்கும் போது அந்த பன்னிரெண்டு அஞ்சு நிமிஷம் அந்த கைடட் மெடிடேஷன் பண்ணுங்க. காலைல எந்திரிச்ச உடனே அந்த பாஞ்சு நிமிஷம் கைடட் மெடிடேஷன் பண்ணுங்க. இதை நீங்க பண்ணிக்கிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, என்ன நடக்கும்? நீங்க ஒரே செயலை நீங்க நைட்டு தூங்குற ஒரு பத்து மணிக்கு தூங்குறீங்கன்னா காலைல ஆறு மணி வரைக்கும் ஒரே செயல்ல தான் இருக்கீங்க. அப்ப மைண்ட்லெஸ் ஸ்டேட்ல இருக்கீங்க. அப்ப என்ன நடக்கும் உங்களுக்கு? நார்மலா தூங்குறீங்க, மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும், பாடியில கொஞ்சம் அசமாதி ஒரு மாதிரி அன்ஈஸியா இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு பத்து பதினொன்னு பன்னெண்டு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமேலு ஒரு மூணு மணிக்கு சப்கான்சியஸ் மைண்ட் ஓப்பன் ஆகுது. அப்போ we are receiving some energy. இப்ப என்ன ஆகுது? நைட்டு பத்து மணி தூங்கும் போதே உங்க மைண்ட்லெஸ் ஸ்டேட்ல இருக்கீங்க, பாடியும் ஃப்ரீயா இருக்கும் பொழுது த அப்சார்ப்ஷன் சக்தி உங்களுக்கு இழுக்கக்கூடிய தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும், சக்தியை உட்கொள்ற தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்க ஒரு ஒன் வீக் இதை பிராக்டிஸ் பண்ணிட்டு வாங்களேன், என்ன நடக்கும்னு பார்க்கலாமா? அப்போ காலைல எந்திரிச்ச உடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் ஒன், ஓகே நல்லா தூங்கினப்பா, நல்லா எந்திரிச்சம்பா. காலைல எந்திரிச்சா மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், பரவாயில்லப்பா. காலைல எந்திரிச்ச உடனே வேலைகளை டக்கு டக்குன்னு பண்ணுவீங்க. நார்மலா ஒரு மணி ரெண்டு மணிக்கு தூங்கி காலைல லேட்டா எந்திரிக்கும் போது வேலைகளை பண்ண சோம்பேறித்தனம் வரும். ஆனா இந்த மாதிரி பண்ணும்போது வேலைகளை டக்கு டக்குன்னு பண்ணுவீங்க. வேலைகளை சீக்கிரம் முடிச்சா உங்களுக்கான ஓய்வு பகுதி நேரம் அதிகமா இருக்கும். மைண்டு கண்டதை போட்டு உழப்பிட்டு இருக்காது. அன்னைக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவீங்க. என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், என்ன பண்ண வேணாம்னு தெரியும், கிளாரிட்டி இருக்கும். இதை பண்ணலாம், இதை பண்ண வேணாம், டவுட் இருக்காது. இது எல்லாமே அதோடைய பெனிஃபிட்ஸ். அப்போ இந்த ட்ரைனிங்கை பண்ணுங்க. அப்போ முதல்ல நீங்க என்ன பண்ணணும்? தூக்கம்னா என்னன்னு சொல்லிட்டேன். தூக்கம் என்பது உங்க உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கிடைக்கக்கூடியது. அதே தூக்கம் வந்து அதிகாலை மூணு மணிக்கு சப்கான்சியஸ் மைண்ட் ஓப்பன் பண்ணும்போது you receive lot of energy from this universe. அப்போ அது மூலமா நீங்க உங்க உடலை வந்து அடுத்த நாளுக்கு சக்திக்கு ரிசீவ் பண்ணிட்டு நீங்க ஏக்குறீங்க. இப்போ தூக்கம் முடிஞ்சது. தூக்கம் வரலைங்கிறதுக்கும் ஏன்னு சொல்லிட்டேன். தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். அப்போ நான் சொன்னதை செஞ்சீங்கன்னா உங்க உடல் ஓய்வு பெற்றது, உங்க மனமும் ஓய்வு பெற்றது. அந்த பதினஞ்சு நிமிஷம் கைடட் மெடிடேஷன் நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும் உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்கா அந்த நிகழ்வு ஃபுல்லாவே மைண்ட்லெஸ் ஸ்டேட்டும் அப்படியே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா அதிகாலையில இன்னும் அதிகமா சக்தியை ரிசீவ் பண்ணி அடுத்த நாள் காரியங்களை நீங்க ஃபாஸ்டா பண்ணவும் முடியும். நேத்து அதுக்கு முந்தின நாள் இருந்த கெட்ட கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு பாசிட்டிவ் தாட்டா நீங்க காலைல எந்திரிச்சு உங்க வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்க. இது உங்க லைஃப்லயே ஒரு சேஞ்சிங் மூமெண்டா இருக்குது. டெய்லி ப்ராக்டிஸ் பண்றது, புரியுதுங்களா? அந்த விபாசனா ட்ரைனிங் சப்போஸ் நீங்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருப்போம். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த விபாசனா ட்ரைனிங் போயிடும். அங்க ஒரு பாஞ்சு நிமிஷம் கைடட் மெடிடேஷன் பண்ணுங்க. டெய்லி நைட்டு தூங்கும் போதும் இதை பண்ணுங்க. தூங்கி முடி அதை பாஞ்சு நிமிஷம் பண்ண உடனே செல்போனை தூக்கி வச்சிடணும். மறுபடியும் நோண்டி அதை பண்ணி முடிச்சு செல்போனை தூக்கி வச்சுட்டு நீங்க அப்படியே தூங்கிருங்க. காலைல எந்திரிச்ச உடனே மறுபடியும் மூஞ்சி கை காலெல்லாம் மூஞ்சி கழிச்சு மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணிட்டு then you start the day. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா உங்க பாடிக்கு உண்டான ஒரு ரிலாக்ஸேஷன் எப்பொழுதும் இருக்கும். உங்க மைண்ட் தாட்லெஸ் ஸ்டேட் கம்மியாயிட்டே இருக்கும். அடுத்த லெவல் அப்போ டே டு டே லைஃப்லயே உங்களுக்கு அந்த அறிவுங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு கைட் பண்ண ஆரம்பிக்கும். கைட்னா எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கும். எக்ஸ்டர்னல் எனர்ஜி உங்களுக்கு அதிகமா நீங்க ரிசீவ் பண்ணிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சக்திங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க உடல் உழைப்பு அப்படின்றது கிடையாது. அது மூலமா விரயமாகிறது சக்தி கம்மி தான். உங்க மனம் இருக்கு இல்லையா, மனதுடைய சிந்தனைகள். ஒரு பெரிய பைல்வான் இருக்கான் இல்லையா, அவனை கூட வந்து உன்னால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. ஆனா அவனுடைய மைண்ட் என்ன பண்ணும் தெரியுங்களா? ஒரு சின்னதா அவன் ஆசைப்படுற விஷயம் கிடைக்காட்டி ஒரு சின்ன நெகட்டிவ் தாட் வச்சுட்டு வச்சுக்கோங்க, அவ்வளவு பெரிய பைல்வானையும் ஒரு நாள் ஃபுல்லா படுக்க வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு மைண்டுக்கு பவர் இருக்கு, அந்த அளவுக்கு சக்தியை உறிஞ்சக்கூடிய பவர் இருக்கு, புரிஞ்சுக்கணும். அதனால நான் ஹெல்த்தியா இருக்கேன், நான் பயங்கரமா இருக்கேன் அப்படின்னா நீங்க எவ்வளவுதான் ஹெல்த்தியா இருந்தாலும் உங்க மைண்ட் ஹெல்த்தியா இல்லாட்டி இந்த ஹெல்த்தினஸ் வேஸ்ட். ஓகேங்களா? சோ அது சக்தினா என்ன, சக்தியை எப்படி நம்ம அதிகமா பெற முடியும், அதை எப்படி உபயோகிக்கலாம், எப்படி நம்ம வாழ்க்கையில அச்சீவ் பண்ணலாங்கிறத அடுத்த எபிசோட்ல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். புரியுதுங்களா? சோ இன்னைக்கு நம்ம பார்த்தது தூக்கம்னா என்ன, தூக்கம் இன்மைக்கு என்ன காரணம், எப்படி தூங்குவது, எப்படி வந்து மனம் அமைதியாக உடல் அமைதியாக தூங்கி அறிவிடமிருந்து அதிகமா சக்தி பெறுவது, அதன் மூலமா எப்படி நம்ம வாழ்க்கை பாதையை நம்மளுக்கு பாசிட்டிவா மாத்திக்கிறதுங்கிறது இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அந்த விபாசனா ட்ரைனிங் வீடியோட லிங்க் கீழேயும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் are always welcome. உங்களுக்கு என்ன தேவைகளோ டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அந்த கமெண்ட் செக்ஷனை கொடுக்கலாம். அது அடுத்தடுத்த எபிசோட்ல நம்ம அதோடைய கான்செப்டை நம்ம கொண்டு வர போறோம். ஓகேங்களா? ஸோ I hope உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்க ரெஸ்பான்ஸ் ரொம்ப நன்றி. நிறைய பேர் பார்த்துட்டு வர்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்த்துட்டு வர எல்லாருமே உங்க ஃபீட்பேக்ஸையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.